உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தோட்டாக்களுக்கு தெரியாது எதிரில் நிற்பது போராளியா, தீவிரவாதியா, பொது குடிமகனா அல்லது பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு நல்ல மனிதனா என்பது தெரியாது. இவ்வாறு தெரியாததால் துடிக்க துடிக்க பதினேழு பேர் பழிவாங்கப்பட்ட ஒரு துயரமான நாள் தான் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி. நான் கூறுவது மூதூரில் இடம்பெற்ற அந்த கொடூரமான துயரமான சம்பவத்தினை பற்றி. இது எவ்வாறு நிகழ்ந்தது, இதில் பலியானோர் யார், எந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள், என்ன காரணத்திற்காக இவர்கள் கொல்லப்பட்டார்கள், இலங்கை அரசாங்கம் வலமை போல இதையும் தட்டி கழித்ததா அல்லது இதற்காவது நீதி வழங்கியதா என்ற விவரங்களை இந்த ஒரு காணொலி மூலமாக பேசலாம். இது உங்கள் Chandranreveals. என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். ஓகே, இலங்கையிலே யுத்தம் நிகழ்ந்த கால பகுதியிலே முக்கியமாக வடக்கு கிழக்கு பகுதியிலே பல தொண்டு நிறுவனங்கள் பணியாற்றி கொண்டிருந்தன. அவைகளில் ஒன்றுதான் A C F என்ற பிரான்சை மையமாக கொண்டு இயங்கி வந்த ஒரு N G O அமைப்பு. மொத்தமாக உலகில் ஐம்பத்தோரு நாடுகளில் இந்த நிறுவனம் வியாபித்து காணப்படுகின்றது. உலகில் எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கின்றதோ அங்கே அவர்களது சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, சோ இந்த A C F என்ற அமைப்பின் முக்கிய குறிக்கோள் என்னவென்று சொன்னால் ஆக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் ஃபேம், அதாவது ஆக்ஷன் அகெயின்ஸ்ட் ஹங்கர், பட்டினிக்கு எதிரான அமைப்பு என்பதுதான் இவர்களுடைய பெயர். சோ அந்த வகையில் இலங்கையில் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில், அதாவது நான் கூறுகின்ற இந்த ரெண்டாயிரத்து ஆறு என்ற காலப்பகுதியிலே இவர்கள் திருகோணமலையில் மூதூர் பகுதியிலே தங்களுடைய ஒரு அலுவலகத்தை நிறுவி அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அங்கு முக்கியமாக கிழக்கு பகுதியிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பசியார தங்களால் முடிந்த உதவிகளை வழங்கி கொண்டிருந்த ஒரு தொண்டு நிறுவனம் தான் இந்த A C F என்ற N G O அமைப்பு. இந்த N G O அமைப்பிலே மூதூர் அந்த அலுவலகத்திலே தமிழ் மொழி பேசுகின்ற பதினேழு இளைஞர்கள் சேவையாற்றி கொண்டிருந்திருக்கின்றார்கள். நான்கு பெண்கள் உட்பட பதிமூன்று ஆண்கள், மொத்தமாக பதினேழு பேர், எல்லாமே இருபத்தஞ்சு டு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுடைய இளம் வயதினர். ஓகே, இவர்கள் வழமை போல ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, இன்றைக்கு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முதல் வழமை போல வேலைக்கு கிளம்பி செல்கின்றார்கள். பின்னரும் இவர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது, வெளியில் கொஞ்சம் யுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு பதற்றம் காணப்படுகின்றது, அதாவது இலங்கை இராணுவத்திற்கும் எல்டிடிக்கும் இடையிலே. சோ நீங்கள் அங்கே அலுவலகத்திலே இருங்கள், வெளியே வர வேண்டாம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு தொண்டு நிறுவனம், ஒரு இன்டர்நேஷனல் நிறுவனம், அதற்கு ஒரு ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கின்றது. ஸோ அங்கே ஒரு பாதுகாப்பு இருக்கின்றது. ஸோ அங்கே இருப்பது இந்த பதினேழு பேரையும் பதினேழு பேருடைய உயிருக்கும் உத்தரவாதம் என்ற ரீதியில் தான் இந்த தகவலை வழங்கியோர் வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் கொடூரம் என்னவென்று சொன்னால், ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அலுவலகத்திற்குள் புகுந்த இலங்கை இலங்கையின் விசேட அதிரடிப்படை எஸ்டிஎஃப் சேர்ந்தவர்கள் அங்கு இருந்த பதினேழு பேரையும் கைது பண்ணி அலுவலக வளாகத்திற்கு வெளியே கொண்டு வந்து அவர்களை ஆஹ் பின்னால், அதாவது முகங்குப்புற படுக்க கூறி தலையில் பின்னால் சுட சுட்டு அந்த பதினேழு பேரையும் கொல்கின்றார்கள். சோ இந்த மூதூர் சம்பவம் சர்வதேச ரீதியாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த A C F என்ற அமைப்பு பிரான்சை தலைமைச் செயலகமாக கொண்டு செயல்படுகின்ற ஒரு அமைப்பு. இங்கு பணியாற்றிய பதினேழு பேர் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு செய்தி சர்வதேச ஊடகங்களிலும் வெளியாகின்றது. இதனால் இந்த கொலைக்கு நீதி கேட்டு இந்த A C F அமைப்பு ஒரு மனுவினை, ஒரு கோரிக்கையை விடுக்கின்றது இலங்கை அரசாங்கத்திற்கு. இலங்கை அரசாங்கம் இதை மறு மறுக்கின்றது. அதாவது அந்த காலப்பகுதியிலே, அதாவது இந்த யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியிலே ஆஹ் இலங்கை படையினரால் யாராவது கொல்லப்பட்டால் அவர்கள் எல்டிடிக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் என்ற ஒரு முத்திரை குத்தப்படும். அந்த ரீதியில் தான் இந்த ஒரு விஷயமும் நிகழ்ந்திருக்கின்றது. இலங்கை பத்திரிகைகளாக இருக்கட்டும், செய்தி தளங்களாக இருக்கட்டும், இதை ஒளிபரப்பி இருக்கின்றன. எல்டிடிக்கு சாதகமாக இருந்த, அதாவது சப்போர்ட் பண்ணிய என்ஜிஓக்கள் அரசாங்கத்தினரால் அழிக்கப்பட்டன, அல்லது எல்டிடி அங்கே எல்டிடி தான் இருந்தார்கள் என்ற ரீதியிலே பல கட்டுக்கதைகள் கூறுவார்கள். இங்கே துடிக்க துடிக்க கொல்லப்பட்டது தன்னலம் பாராது பொது நலத்திற்காக தங்களை அர்ப்பணித்த அந்த தன்னார்வ தொண்டர்கள் என்ற ஒரு விஷயம் இங்கே மூடி மறைக்கப்பட்டது. ஆனால் இந்த A C F நிறுவனம் கொஞ்சம் இதற்கான அழுத்தத்தை பிரயோகித்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்க அதிபராக இருக்கும் பொழுது, ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது இதற்கு ஒரு ஆணைக்குழுவை நிறுவுகின்றார். அந்த ஆணைக்குழு தீர விசாரித்து எஸ்டிஎஃப் தான் இதற்கு காரணம் என்ற முடிவினை வழங்கியும், அதாவது மஹிந்த மஹிந்த ராஜபக்சவின் கைக்கு செல்கின்ற எந்த ஒரு ஆணைக்குழுவின் அந்த அறிக்கையும் பாராளுமன்றத்திற்கோ ஊடகத்திற்கோ ஒரு பொழுதும் வந்ததில்லை. அது அவ்வாறே அவரது அந்த டஸ்ட்பினிலே போடப்பட்டு பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கும். அதற்கான நீதி எப்பவுமே கிடைக்காது. இது இது இந்த விடயம் மட்டுமல்ல நான் கூறுவது, வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற அத்தனை படுகொலைகளும் இவ்வாறு தான். இது நீதி என்பது தமிழர்களை பொறுத்தளவிலே ஆஹ் வழங்கப்படாத ஒரு விடயமாகவே காலம் கடந்து கொண்டிருக்கின்றது. இன்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்கு நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நினைவு ஏந்தல்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றன திருகோணமலையிலும் பிரான்சிலும். அப்பொழுதும் இந்த A C F அமைப்பின் மனித உரிமைகளுக்கான தலைமைச் செயலாளர் கூறுகின்றார், இலங்கைக்கு நாங்கள் எந்த அளவு ஒத்துழைப்பு வழங்கினாலும் இலங்கை இந்த கொலைக்கான நீதியை பக்கச்சார்பின் இன்மையாகவோ அல்லது சுயாதீனமாகவோ நீதி வழங்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடோ செயல்படவில்லை. இவர்கள் தட்டி கழிக்கும் ஒரு நோக்கிலேயே நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான நீதி, இந்த கொலைக்கான நீதி ஒருபோதும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஸோ A C F என்பது இந்த ஆக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் எய்ம் என்ற அமைப்பு, நான் ஏற்கனவே கூறினேன், ஐம்பத்தொரு நாடுகளில் தங்களது சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினால் கூட இலங்கை அரசாங்கத்திற்கு அந்த அழுத்தத்தை, தங்களுக்கு அந்த கொலைக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது. சோ இதர விடயங்கள், அது முள்ளிவாய்க்காலாக இருக்கட்டும், தற்பொழுது தோண்டி எடுக்கப்படுகின்ற செம்மணியாக இருக்கட்டும், நிச்சயமாக தமிழர்களுக்கு இது துயரமே தவிர சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு அல்லது மன திருப்தி படுகின்ற அளவுக்கு இலங்கை எந்த அரசாங்கம் வந்தாலும் நீதி என்பது கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.